வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல் டு பழைய கரூர் ரோட்டில் NS நகர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வடக்கு பார்த்து திசையில் நல்லா அட்டகாசமாக வாஸ்து பார்த்து தரமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டும் வீடுகளும் மூணு பெட்ரூமில் நல்லா ஹைஃபையாக செம லுக்கில் அடுத்தடுத்து புது வீடுகள் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். பேங்க்கில் லோனும் நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு பழைய கரூர் ரோட்டில் NS நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டுக்கு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கு. 1500 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல, அதாவது 30க்கு 50 அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் 1500 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் தரமாக நல்லா ஒரு ஃபுல் கபோர்டு கூட சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணி நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் நல்லா கேட்டே பார்த்திங்கன்னா நல்லா ஹைஃபையாக இருக்கும். கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், நம்ம என்ட்ரன்ஸுக்கு நம்ம தனியாக உள்ள வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு தனி கேட்டாகவும் கொடுத்துருப்பாங்க. வீட்டில் என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. சிட் அவுட்டுக்கு முன்னாடி நல்லா சேஃப்டி கேட்டு நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ஒரு சிட் அவுட்டுக்குள்ளே போனாங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹாலு. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 16 அப்படிங்கிற ஒரு பெரிய ஹாலு. இந்த ஹால்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நம்ம நடத்தலாம். அந்தளவுக்கு பெரிய ஹாலு, 20க்கு 16 அப்படிங்கிற நல்ல ஒரு பெரிய ஹாலாக கொடுத்துருப்பாங்க. ஹாலில் டிவி ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக 4க்கு 3 அப்படிங்கிற நல்லா பெரிய பெரிய ஜன்னலாக கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த டோரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. கிச்சனும் டைனிங்கும் இந்த வீட்டுக்கு வந்து செப்பரேட்டாக கொடுத்துட்டு இன்னொரு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இந்த வீட்டுக்கு வந்து கன்னி மூலையில் பூஜை ரூம் வந்து தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் ஹாலில் கன்னி மூலையில் அவங்களுக்கு வந்து பூஜை ரூம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக கன்னி மூலையில் வாஸ்து பார்த்து கன்னி மூலையில் தனியாகவே செப்பரேட்டாகவே ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அது இப்போ நீங்கள் வீடியோவில் அடுத்து பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு கிச்சன் வந்துடும். டைனிங் வந்து இந்த வீட்டோட சேர்ந்த மாதிரி டைனிங்கும் வந்துடும். அந்த டைனிங் ஒட்டினா அப்படி இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பூஜை ரூமாக செட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மாடல் கிச்சன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. டிவி ஷோகேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருப்பாங்க. வீடு வந்து நல்லா தரமாக இருக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வீடு முடிகிற வரைக்கும் எல்லாமே என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்க, என்ன பிராண்டு சிமெண்ட்டு, வயரிங் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாமே கம்பி முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்கிறதுக்கு உங்களுக்கு A to Z bill இருக்கும், ஃபோட்டோ காப்பி இருக்குது. நீங்கள் அந்தளவுக்கு இந்த வீட்டை வந்து நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் இந்த வீட்டினுடைய ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். முழுக்க முழுக்க குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் நல்லா பக்கா குவாலிட்டியில் நம்ம ஒரு சொந்தமாக இடம் வாங்கி நம்ம கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து நல்லா பார்த்து பார்த்து டைம் எடுத்து சூப்பர் குவாலிட்டியில் கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து 65 லட்ச ரூபா அப்படிங்கிறது கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு விலை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். 1500 ஸ்கொயர் ஃபீட் இடம், அதனால தான் இந்த ரேட்டு வருது. உங்களுக்கு விலை வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற இது ஒரு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். இதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் building பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் 16க்கு 10 அப்படிங்கிற நல்லா பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஹால் 20க்கு 16, கிச்சனு, டைனிங்கு, பூஜை ரூமு, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். வீடு வந்து நல்லா முழுக்க முழுக்க ராயலாக இருக்கும். நம்ம ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. நீங்கள் வாங்கி வாடகைக்கு விட்டாலும் இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் உடனே நீங்கள் கண்ணை மூடிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு பக்கா குவாலிட்டியான வீடு. நீங்கள் இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். அதே மாதிரி இந்த வீடை நீங்கள் விலையும் குறைச்சி பேசிக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.